இன்று பல போதகர்கள் முரட்டாட்டத்தினால பேசுறாங்களா, இல்ல எந்த விதமான ஏபிசிடியும் தெரியாதனால பேசுறாங்களா தெரிய மாட்டேங்குது. இயேசுநாதர் உனக்காக மரித்தது எதற்காக? உன்னை நல்ல செல்வந்த நிலையில் பார்ப்பதற்காக, உன்னுடைய கடன்கள் எல்லாம் விடுவித்து உன்னை ஐஸ்வர்யமாக்குவதற்காக, காசு பணம் ஆஸ்தி அந்தஸ்து இவைகள் உள்ளவனாக நீ வாழ வேண்டும் என்பதற்காக தான் இயேசு சிலுவையில் மரித்தார் அப்படி பேசுவாங்க. இது முரட்டாட்டத்தினுடைய விளைவா, இல்லை என்றால் ஒண்ணுமே தெரியாத விளைவா என்ற கேள்வி எழுப்புகிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையுண்டது நம்மை பணக்காரனாக்குவதற்கல்ல, ஐஸ்வர்யவானாக்குவதற்கல்ல. நாம் பாவிகள் என்ற நிலைமையிலிருந்து தேவனுடைய பிள்ளைகள் என்ற நிலைமைக்கு வந்து தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதற்கு அவ்வளவு பெரிய மேன்மையான காரணத்துக்கு இயேசு மரித்தார். உங்களை பணக்காரனாக்குறதுக்கும் ஐஸ்வர்யனாக்குறதுக்கும் அவர் சிலுவையில் மரிக்க வேண்டிய தேவையில்லை. ஆபிரகாம் ஐஸ்வர்யவானாக இது இப்படி சிலுவையில் மரித்தா இல்லையே. அப்போ இந்த மாதிரி கொச்சப்படுத்தக்கூடாது. ஆண்டவருடைய பெரிய ஒரு தியாக செயலை, மேன்மையான ஒரு செயலை காசு பணத்துக்கு அவர் வந்து சிலுவையில் உங்களுக்காக மரித்தான்னு சொன்னா இதை விட்டு ஆண்டவரை கொச்சப்படுறது வேற வழி இல்லை. இது தவறான காரியம். போதகர்கள் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும்.